வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரியுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து திருக்கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள் மற்றும் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாம் காணப்படும் ஒரு அழகிய திருத்தலம் தான் கும்பகோணம் நீலத்தநல்லூர் சாலையில் கடிச்சம்பாடி, அதாவது தாமரை இன்டர்நேஷனல் ஸ்கூலிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் திருநல்லூர் என்னும் அழகிய சுற்றில் அமைந்திருக்கும் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில், மிகச் சிறப்பாக பராமரிக்கிறது. ஒரு கால பூஜை நடந்து கொண்டு வருகிறதுங்க. இந்த கோயிலுடைய தல பெருமை மற்றும் தல புராணத்தை என்னெல்லாம் ஒன்று அப்படின்னு இந்த காணொலியில் ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க.
இன்று நாம் கண்டுகொண்டிருக்கும் இந்த அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலானது கும்பகோணம் நீலத்தநல்லூர் சாலையில் கடிச்சம்பாடியிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் நல்லூர் என்னும் அழகிய கிராமத்தில் அமைந்திருக்கிறது. மிக அழகாக பராமரிக்கப்படுகிறது. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் ஒரு கால பூஜை திட்டத்தில் சேர்க்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு சிவன் கோயில்களிலும் காணப்படும் அனைத்து மூர்த்தங்களும் இந்த திருக்கோயிலில் காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிஆர் பண்ணை என்னும் தனியார் நிறுவனத்தினால் திருப்பணிகள் செய்வித்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டதும் நல்ல ஒரு புது பொலிவுடன் இந்த கோயிலானது திகழ்கிறது. மிக அழகாக பராமரிக்கப்படும் ஒரு திருக்கோயிலாக இது விளங்குகிறது. ஒரே ஒரு திருச்சுற்றை இந்த கோயிலானது கொண்டிருக்கிறது. மிக அழகாக அந்த திருச்சுற்று பராமரிக்கப்படுகிறது. பக்த கோடிகள் நடப்பதற்கென அந்த திருச்சுற்றை சுற்றி ஆலயத்தை வலம் வருவதற்கென கிட்டத்தட்ட இரண்டரை மூன்று அடி அகலத்தில் அழகான சிமெண்ட் பாதை செய்யப்பட்டிருக்கிறது. அதை தவிர ஏனைய இடங்களில் அழகிய மலர்கள் மற்றும் மரங்கள் கூடி மிகச்சிறந்த நந்தவனத்தில் இருப்பது போல் நமக்கு ஒரு காட்சியை பிரமிப்பை உண்டாக்குகிறதுங்க. பச்சை பசேலென மிக அழகாக அந்த திருச்சுற்றானது காட்சியளிக்கிறது. ஒவ்வொரு சிவன் கோயிலிலும் காணப்படும் அனைத்து மூர்த்தங்களும் திருச்சுற்றிலே காணப்படுகிறது. அதாவது தட்சிணாமூர்த்தி, வள்ளி தெய்வானையுடன் கூடிய சிவசுப்பிரமணியர், கஜலட்சுமி மற்றும் துர்க்கை, சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி ஆகிய அனைத்தும் இந்த திருக்கோயிலில் காணப்படுகிறது. ஒரு சிறப்பு என்னவெனில் மற்ற அனைத்து சிவன் கோயிலும் இல்லாத ஒன்று, அதாவது சரஸ்வதிக்கென இங்கு ஒரு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்திலும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் தொடங்குவதற்கு முன் இந்த சரஸ்வதிக்கு அழகாக சிறப்பாக பூஜைகள் செய்விக்கப்பட்டு மாணவ மாணாக்கர்களுக்கு அந்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் தேர்வில் வெற்றி பெற சிறப்பான பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. கோயிலின் பிரதான வாயிலை கடந்து உள்ளே சென்றவுடன் ஒரே சன்னதியில், அதாவது ஒரே இடத்திலிருந்து நாம் அருள்மிகு மீனாட்சி மற்றும் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் இருவரையும் தரிசிக்குமாறு இந்த திருக்கோயிலானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அபிமுக வீஷணம் என்னும் ஒரு அமைப்பில் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது சிறப்பு. அபிமுக வீஷணம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது சிவனானப்பட்டவர் கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி இருந்தாலுமே அதன் அருகிலேயே அம்பாளானவர், அதாவது இந்த திருத்தலத்தை பொறுத்தவரை மீனாட்சியானவள் தெற்கு திசை நோக்கி அனு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அதாவது அம்பாளானவர் சிவனை தரிசிக்கும் பொருட்டாகவும் அதே சமயம் சிவனின் அருளை பெற்று அவருடைய உத்தரவின் பேரில் அங்கு காணவரும் பக்த கோடிகள் அனைவருக்கும் அருளாசி வழங்குவதாகவும் கூட எடுத்துக்கொள்ளலாங்க. இந்த வகையான ஆகம விதிகள்தான் இந்த கோயிலானது கட்டப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இது அபிமுக வீஷணம் என்றே பெயர். திருமணம் ஆகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்து அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருவருக்கும் ஒவ்வொரு பிரதோஷ நாட்களிலும், அதாவது ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து வந்து சிறப்பான பூஜைகள் செய்ய உடனடியாக அவர்களுக்கு திருமணம் நடந்தேறுகிறது என்பது இங்கு கண்கூடா காட்சியாக இருக்கிறது. திருமண தடை நீங்க வேண்டி பல்வேறு பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு தாங்கள் கூட்டத்தில் முண்டியடித்து சென்று அங்கு பட்டும் படாமலும் இருந்து அவசர அவசரமாக பூஜைகள் செய்வித்து வருவதை விட இது போன்ற ஒரு அழகிய திருத்தலத்திற்கு வந்து அதே திருமண தடையை போக்கும் அந்த பூஜைகள் செய்வித்து திருமணங்கள் நடந்தேறி மிகச் சிறப்பான வாழ்க்கை அமைய பெற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசையாக இருக்கிறதுங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய ஆசையாகவும் இருக்க வேண்டும். இது போன்ற கோயில்களுக்கு வந்தால் கூட போதும், திருமணத்தடை நீங்கும் என்பது எந்த ஒரு ஐயமுமே யாருக்கும் இருக்கக்கூடாது. இந்த கோயிலை விட்டு வெளியே வந்த உடனேயே தனியாக இருக்கும் ஒரு ஆஞ்சநேயர் கோயிலையும் நாம் தரிசிக்கலாம். இந்த கோயில் அமைந்திருக்கும் அதே தெருவின் மறுமுனையில் பெருமாள் கோயிலொன்றும் மிக அழகாக காட்சியளிக்கிறது.
என்னங்க பார்க்குறீங்க? இது ஒரு அழகிய மலர்ச்செடி போலதாங்க இந்த கோயிலும் மிக அழகாக பராமரிக்கப்படுங்க. மிகச் சிறப்பான ஒரு கோயில். என்ன ஒரே வருத்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான கோயில்களுக்கு மக்கள் என்பது வர்றதே கிடையாதுங்கிறது மட்டும்தாங்க. இது அதாவது இங்கே சிவன் கோயிலுக்குரிய அனைத்து விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்பட்டாலுமே கூட ஏனைய நாட்களில் மக்களின் வருகை என்பது அறவே இல்லாமல் இருக்கிறதுங்க. அதாங்க எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது இந்த காணொலியை கண்ட பிறகாவது இதே போன்ற புராதனமான கோயில்களுக்கு தாங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும், இறைவன் அருளை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குழுவின் ஆசை. அது உங்களுடைய ஆசையாகவும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.